பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். முப்பத்தி ஐந்தாவது புராணம் சாக்கிய நாயனார் புராணம். இவர் திருச்சங்கமங்கையில் வேளாண் மரபில் தோன்றியவராகும். தாராள மனம் படைத்த வேளாளர்கள் மிகுதியாக வாழும் திருச்சங்க மங்கை என்னும் ஊரில் வேளாளர் குலத்தில் பிறந்தவராகும் இந்த சாக்கிய நாயனார். அவர் மெய்ப்பொருளை ஆராயும் குணமுடையவராக இருந்தார். அதாவது இறைவனை அடையும் ஆசை மிகுந்தவராக வாழ்ந்து வந்தார். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு உடையவராகவும் வாழ்ந்தும் பிறந்தும் இறந்தும் மாறி மாறி வரும் பிறப்பின் தன்மையினை மேலும் நீண்டு செல்லாது இந்த பிறவிலேயே அதிலிருந்து நீங்குவேன் என்னும் கருத்துடையவராக அதற்குரிய வழிமுறைகளை தேடுபவராக வாழ்ந்து வந்தார். அப்படிப்பட்ட வழிமுறைகளை அவர் தேடிக்கொண்டு இருந்தபொழுது உண்மை நிலையை அறிவதற்காக மதில்களால் சூழப்பெற்ற காஞ்சிபுரத்திற்கு அவர் சென்றார். அங்கு சென்று பல்வேறு வழிகளிலேயும் உண்மை பொருளை தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அவர்கள் சாக்கியர்கள் கூறுகின்ற பௌத்த சமயத்தை அறிந்து அதுவே சிறந்ததென்று கருதி அந்த மதத்தில் அவர் சேர்ந்தார். அந்த மதத்தில் சேர்ந்து சாக்கியர்களின் அரிய கலை நூல்களான அதாவது திரிபிடகம் முதலிய நூல்களை முழுமையாக கற்றுணர்ந்தார். பல சமய நூல்களையும் அங்கு அவர் கற்றார். எல்லா நூல்களையும் கற்ற பிறகு அவை எல்லாவற்றை விட உயர்வானதாகவும் நன்மையினை அளிக்கும் நெறியாகவும் உடையது சிவநெறியே என்பதை உணர்ந்தார். அறிவிப்பதனால் மட்டுமே அறிவு பெற்று இரு வினைகளையும் புரிந்து அதன் மூலம் இருவித பயன்களையும் அடையும் ஆன்மாவானது இவற்றுக்கெல்லாம் தலைவன் இறைவன்தான், அவர்தான் உறுதி பொருள் என்பதை உணர்வதற்கு சைவ நெறியே சிறந்ததாகும் என்பதை அவர் அறிந்து தெளிந்தார். எந்த விதமான வாழ்வியல் சூழலில் வாழ நேர்ந்தாலும், எந்த விதமான வெளி வேடத்தை தாங்கியிருந்தாலும் சிவனின் திருவடியை மறவாமல் இருப்பதே உண்மையான நிலை என்பதை உணர்ந்தார் சாக்கியர். எனவே அவர் தாம் ஏற்றுக்கொண்டிருந்த சாக்கிய மதம், அதாவது பௌத்த மதத்திற்கு உண்டான வேடத்துடனேயே தூய சிவ சின்னத்தை உலகத் தோற்றத்திற்கான அருட்குறியாக விளங்கும் சிவசக்தி சங்கம லிங்கத்தை மறக்காமல் வழிபட்டு வந்தார். உலகம் யாவற்றையும் தன்னுள்ளிருந்து தோற்றுவித்து அதை காத்து அதை அழித்து மேலும் மறைத்து அருள் செய்யும் ஈசன் சிவனே என்பதை தெளிந்த சாக்கியர் இதை எவற்றையும் உணராத சாக்கியர்களுக்கு உரிய, அதாவது பௌத்தர்களுக்கு உரிய வேஷத்தை அவர் கொண்டிருந்தாலும் திருநீலகண்டராகிய சிவன் ஒருவனுக்கே இந்த உலகம் ஆளாக வேண்டும் என்னும் நிலையை உருவாக்க எண்ணினார். அதனால் அவர் தான் ஏற்றுக்கொண்ட பௌத்த வேடத்தை கலைக்காமல் சிவன் மீது அன்பு கொண்டு வாழ்ந்து வந்தார். கண்ணுக்கு புலனாகாத அருவமாகவும் கண்ணுக்கு புலனாகும் உருவமாகவும் ஆக இரண்டிற்கும் உரிய ஒரே இருப்பிடமாக விளங்குவது சிவலிங்கமே. நான்முகனாகிய பிரம்மாவும் திருமாலும் எவ்வளவு முயன்றாலும் தேடி காண இயலாது தவித்த வேளையில் எல்லையற்றதாக அனற்பிழம்பாக எழுந்து நின்ற தன்மை உடையது இந்த சிவலிங்கமே என்பதை சாக்கிய நாயனார் உணர்ந்து தெளிவு பெற்றார். உயர்வான இறைவனின் சிவலிங்கத்தை கண்டு வணங்கிய பின்னரே உணவை மேற்கொள்ள வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்துடன் வாழ்ந்து வந்தார் சாக்கியர். சிவலிங்கத்தை எப்படி வணங்குவது என்பது அவருக்கு தெரியவில்லை. எனவே அவர் அங்கு கிடந்த ஒரு கல் ஒன்றை எடுத்து அதை சிவலிங்கத்தின் மீது எறிந்து தன்னுடைய பூஜையின் வழக்கமாக அதை வைத்துக் கொண்டார். அதாவது திடீரென்று ஏற்படும் பெரும் மகிழ்ச்சியினால் தங்களுடைய குழந்தையை கொஞ்சும் பொழுது அந்த கொஞ்சலை தாங்க முடியாத குழந்தை பெற்றோரை காயம் உண்டாகுமாறு எதிர்த்து அடிக்கும். அப்படி அந்த குழந்தை அடிப்பது அந்த பெற்றோருக்கு வலியை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் குழந்தையின் முகம் வாடக்கூடாது என்பதற்காக மலர்ந்த முகத்துடன் அந்த அடியை பெற்றோர்கள் வாங்கிக் கொள்வார்கள். அதுபோல சாக்கிய நாயனார் அன்பு மிகுதியால் எரிந்த கல்லின் அடியை அவருடைய முகம் வாடக்கூடாது என்பதற்காக தாயிற் சிறந்த தயாவான இறைவன் அதை ஏற்று மகிழ்ந்தார். முதல் நாள் அவர் கல்லை எறிந்து இறைவனை வணங்கினார். மறுநாள் அங்கு சென்று பார்த்தபொழுது இறைவன் மீது தாம் வீசிய கல்லின் அடையாளம் இருப்பதை கண்டார். இது சிவபெருமானின் திருவருளாலேயே நிகழ்ந்தது என்று அவர் எண்ணினார். நாம் செய்யும் பூஜையை இறைவன் ஏற்றுக்கொண்டார் என்று அவர் நினைத்து இதுவே சரியான வழிமுறை போலும் என்று அவர் நினைத்தார். அவர் தினமும் கல் எறிந்து வழிபடும் முறையை மேற்கொண்டார். அப்படி தினமும் கல்லெறிந்து இறைவனை வணங்கிவிட்டுத்தான் அவர் அன்று தனக்குண்டான உணவை உண்டார். இப்படியாக இடைவிடாது அந்த கல் எரியும் பூஜையை அவர் செய்து வந்தார். இந்த கல் எரியும் வழிபாட்டை பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் சந்தேகம் கொள்ளாதவாறு அந்த பௌத்தத்திற்குரிய வேடத்திலேயே செய்து வந்தார். அவர் பௌத்த மதத்திற்குண்டான காவி உடையிலேயே இருந்தார்.
ஆனால் சிவனை வழிபடும் ஆசையால் பௌத்தர்களும் மற்றவர்களும் அதை உணர்ந்து கொள்ளக்கூடாது என்னும் வழிமுறையாக அவர் இறைவன் மீது உண்மையான பக்தியுடன் அந்த கல்லை எறிந்து வழிபட்டு வாழ்ந்து வந்தார். இப்படி சாக்கிய நாயனார் கல்லெறிந்து வழிபட்ட நிலையின் உண்மை தன்மையை நாம் ஆராய்ந்து பார்த்தால் அது தூய அன்பினால் மேற்கொள்ளப்பட்ட வழிபாடு என்பதையும் அதை அருட்பெருஞ்சோதியான இறைவன் மகிழ்ச்சியுடன் தனக்குண்டான பூசையாக ஏற்றுக்கொண்டார் என்பதையும் நாம் அறியலாம். அன்பினால் உண்டான இந்த செயலானது முன்பு கண்ணப்பர் என்னும் வேடன் இறைவனுக்கு கண் தர வேண்டும் என்ற ஆவலின் காரணமாக தன்னுடைய கண்ணை எடுத்து அப்பிய நிகழ்வில் அவருடைய செருப்பணிந்த காலை இறைவன் மீது வைத்ததையும் இறைவன் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டார். அதுபோல சாக்கிய நாயனார் எறிந்த கல்லானது பிறரை பொறுத்தவரை கல்லாகும், ஆனால் சிவபெருமானுக்கு அது மலராக ஆயிற்று. சாக்கிய நாயனாரின் இத்தகைய பக்தியை உலகமறிய செய்ய வேண்டும் என்று திருவுளம் கொண்ட இறைவன் ஒரு நாள் சாக்கிய நாயனார் கல் எறிவதை மறக்கும்படி செய்தார். அன்று சாக்கிய நாயனார் கல் எறிவதை மறந்துவிட்டு உணவை உட்கொள்ளத் தொடங்கிவிட்டார். உணவு உண்ணத் தொடங்கிய சாக்கிய நாயனாருக்கு திடீரென்று ஞாபகம் வந்துவிட்டது. இன்று நாம் கல்லெறிந்து இறைவனை வணங்கவில்லை என்று அவர் உணர்ந்தார். உடனே மிகவும் வருத்தம் அடைந்து அன்பு பொங்கும் மனத்துடன் சிவலிங்கத்தை நோக்கி விரைந்து சென்றார். அங்கு சென்று அங்கு கிடந்த கல்லை எடுத்து இறைவன் மீது வீசி வழக்கம் போல தன்னுடைய பூஜையை முடித்தார். அப்பொழுது இறைவன் அவருக்கு அருள் தர எண்ணி வானத்தில் தன்னுடைய துணையுடன் தோன்றி அவருக்கு காட்சி தந்தார். தன் துணைவியுடன் காளை வாகனத்தில் எழுந்தருளிய இறைவனை கண்ட சாக்கிய நாயனார் குவித்த கைகளுடன் நிலத்தில் விழுந்து சொல்ல முடியாத மகிழ்ச்சி பெற்றவராய் இறைவனை இறைஞ்சி தொழுதார். அந்த நிலையில் கருணை மிக்க பரம்பொருள் தன் உலகத்தில் இனிதே வாழும் பழமையான அடிமை தன்மையை வரமாக கொடுத்து எழுந்தருளினார். இவ்வாறாக கல்லை எறிந்து வழிபட்ட பிற மதத்தை சார்ந்து வாழ்ந்த சாக்கிய நாயனாருக்கு அவருடைய உண்மையான பக்தியை ஏற்றுக்கொண்டு இறைவன் தன்னுடைய திருவடி நிழலில் வாழ அருள் செய்தார். இந்த சாக்கிய நாயனாரின் புராணத்தில் இருந்து பக்திதான் பெரியது, வழிபடும் முறை பெரியதல்ல என்பதை இறைவன் அனைவரும் அறியும்படி உணர்த்தியுள்ளார். உள்ளமே ஆலயம் என்பதை திரும்ப திரும்ப இந்த நாயனார்களின் புராணங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் பௌத்த மதத்தை சார்ந்து இருந்திருக்கலாம். சிவபெருமானை பூஜை முறைகளில் வழிபட ஆசை இருந்தாலும் அப்படி வழிபட முடியாது, தன்னுடைய மதத்தில் இருந்து மாற முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் இருந்தார் என்பதை நமக்கு தெரியாது.
ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர் கட்டுப்பட்டு அந்த நிலையிலிருந்து மாறுபட்டு வர முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் சிவபெருமானின் மீது உள்ள அன்பினால் அவரை வணங்க வேண்டும். பிறர் தன்னை அறியக்கூடாது, பிறர் அறியாமல் தான் வணங்க வேண்டும் என்று அவர் நினைத்து கல்லை எறிந்து வழிபடும் தன்மையை மேற்கொண்டிருக்கலாம். கல் எறிவதை மற்றவர்கள் பார்க்கும்போது இவர் பௌத்த மதத்தை சார்ந்தவர், அதனால் இறைவனை இழிவுபடுத்துகிறார் என்று நினைப்பார்கள். அப்படி நினைத்து கூட அவர் அந்த வழிமுறையை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் இறைவனுக்கு தெரியும், அது அன்புடன் அவர் தனக்கு செய்த பூசை என்பது. எனவேதான் இறைவன் அவருக்கு அருள் செய்துள்ளார். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.